ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari. இப்போ நம்ம பார்க்க போறது மெகா பாவை நோம்புல மார்கழி 4 ராமாயண கதை. ஜடாயு சீதையை காப்பாத்துறதுக்காக போராடுறதும் ராமரோட மடியில மோட்சம் பெறதும் தான் இந்த ஸ்டாம்ப் கோலத்துல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ராமர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே தசரத மகாராஜா ஒரு நாள் காட்டுல வேட்டையாட போகும்போது அவர் அங்க தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு பாம்பு கொத்த வந்துச்சு. அந்த பாம்பு கிட்ட இருந்து தசரதனை காப்பாத்தினது தான் ஜடாயு. அப்போ தசரத மகாராஜா ஜடாயு கிட்ட பேசி பழகும் போது தசரத மகாராஜா ரொம்ப சந்தோஷப்பட்டு ஜடாயுவை சகோதரனாவே ஏத்துக்கிறாரு. ராமர் வந்து குகனை வந்து சகோதரனா ஏத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம சுக்ரீவன் விபீஷணன் நண்பர்களா ஏத்துக்கிட்டாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா ராமருக்கு இந்த பண்பு எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரோட தந்தை தசரத மகாராஜா கிட்ட இருந்து தான். தசரத மகாராஜா ஜடாயுவே தன்னோட சகோதரனா ஏத்துக்கிட்டவர். காட்டுக்கு ராமர் லக்ஷ்மணன் சீதை வரும்போது ஜடாயு காட்டுல ராமரை சந்திக்கிறாரு. அந்த சமயத்துல ஜடாயு ராமர் கிட்ட பேசும்போது ராமரோட அப்பா தசரத மகாராஜா இறந்துட்டாருன்ற விஷயத்தை கேட்டு ஜடாயு ரொம்பவே வருத்தப்படுறாரு. அப்போ ஜடாயு ராமர் கிட்ட சொல்றாரு, ராமா உங்க அப்பா இறந்துட்டாங்கன்னு கேட்டதுல இருந்து என்னால தாங்க முடியல, இப்பவே என் உயிரை விடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ ராமர் என்ன சொல்றாருன்னா, தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க, நான் ஆல்ரெடி எங்க அப்பாவை இழந்துட்டேன், இப்போ உங்களை நான் அப்பா ஸ்தானத்துல பாக்குறேன், உங்களையும் இழக்க நான் விரும்பல அப்படின்னு சொல்றாரு. இந்த வார்த்தையை கேட்டோடனே ஜடாயு ரொம்ப சந்தோஷப்பட்டு, ராமா லக்ஷ்மணா சீதை உங்க 3 பேருக்கும் காவலா இருக்க போறது தான் என்னோட வேலை, இந்த 14 வருஷமும் உங்களுக்கு நான் காவலா இருக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஜடாயுவோட உதவியால தான் இவங்க எல்லாருமே பஞ்சவட்டின்ற இடத்துக்கு ரீச் ஆறாங்க. பஞ்சவட்டியில வாழ்ந்துட்டும் வராங்க. ஒரு நாள் ராவணன் வந்து சீதையை தூக்கிட்டு போகும்போது ராமர் லக்ஷ்மணன் அங்க இல்லாததுனால ஜடாயு ராவணன் கிட்ட ஒரு கடும் போர் புரியிறாரு. அந்த போர்ல ராவணனுக்கு எக்கச்சக்க காயங்கள் ஏற்படுது. ராவணனோட கிரீடம் அவரோட கவசம் எல்லாம் ஜடாயுவோட தாக்குதலால அது உடைஞ்சு கீழே விழுது. அதையும் மீறி ராவணன் தன்னோட வாளால ஜடாயுவோட ரெக்கையை வெட்டினதுனால ரத்தம் சொட்ட சொட்ட ஜடாயு கீழே சரிஞ்சு விழுறாரு. இதுக்கப்புறமா ராமர் லக்ஷ்மணன் அந்த பக்கமா சீதையை தேடிட்டு வரும்போது ஜடாயுவை பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாரு. அப்போ ஜடாயு, ராமா வருத்தப்படாத, கண்டிப்பா சீதையை உன்னால மீட்க முடியும், அது மட்டும் இல்லாம நீ சீதையை கூட்டிட்டு போய் உனக்கு பட்டாபிஷேகமும் நடக்கணும், அதுக்கு என்னோட ஆசீர்வாதங்கள் உனக்கு உண்டு, அதே மாதிரி நீயும் என்னோட மோட்சத்துக்கு அருள் புரியணும் அப்படின்னு சொல்றாரு. ராமரும் மோட்சத்துக்கு அருள்றாரு. இப்ப நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், ராமர் வந்து மனுஷனா தான் வாழ்றாரு இந்த அவதாரத்துல, அப்படி இருக்கும்போது ராமர் எப்படி மோட்சத்தை அருள முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கான பதில தான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அதாவது இப்ப பெத்தவங்க நம்ம இருக்கோம், நம்ம குழந்தைங்க நம்ம கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும்போது நம்ம என்னென்னமோ ஆசீர்வாதங்கள்லாம் பண்றோம். அந்த ஆசீர்வாதத்தெல்லாம் கொடுக்கக்கூடிய பவர் நம்ம கிட்ட இருக்கா? அது இருக்கோ இல்லையோ, ஆனா நம்ம ஆசீர்வதிக்கிறோம். ஆனா மகாபாரதம் ராமாயணம்லாம் என்ன சொல்லுதுன்னா, அந்த பவர் நம்ம கிட்ட இருக்கு, நம்ம சொல்ற வாக்கு பலிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அந்த மாதிரி தான் ராமர் வந்து என்ன பண்றாருன்னா, அவர் மோட்சத்தை கேட்கிறாரு, நான் மோட்சத்தை அருள்றேன். ஆனா ராமருக்கே தெரியாது அவர் அருள்னதுனால மோட்சம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி. அவர் மனசார வாழ்த்துறாரு. ஆனா அவர் கடவுள்னு அவருக்கு தெரியாதே தவிர அது ஜடாயு உணர்றாரு. அதனாலதான் ஜடாயு மோட்சத்தை அருளுன்னு கேட்கிறாரு. கேட்கிறவர்கிட்ட ஏன் இல்லைன்னு சொல்லணுன்றதுக்காக ராமரும் அருள்றாரு. அந்த மோட்சமும் ஜடாயுக்கு கிடைக்குது.
நிறைய புத்தகங்கள்ல ஜடாயு இந்தந்த மாநிலத்துல இந்த இடத்துல தான் ஜடாயு கீழே விழுந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா கேரளால தான் ஜடாயு கீழே விழுந்தாரு. அந்த இடத்துக்கு பேரே சடையமங்கலம், அதாவது ஜடாயுக்கு மோட்சம் கிடைச்ச இடம் அப்படின்னு ஒரு இடத்த மார்க் பண்ணி அந்த இடத்துல அற்புதமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்படியே ஜடாயு கீழே விழுந்த மாதிரியே இருக்கிற மாதிரி ஒரு இடம். அங்க அந்த மலை மேல ராமர் கோயில், ராமரோட பாதம் அப்படின்னு எல்லா விஷயங்களுமே ரொம்ப ஸ்பிரிச்சுவலா டிவோஷனலா இருக்கும். ராமரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த இடத்துக்கு நிச்சயம் ஒரு தடவையாவது போயிட்டு வரணும்.
இந்த மாதிரி ராமாயணத்திலிருந்தும் மகாபாரதத்திலிருந்தும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த மார்கழி 30 நாளும் நம்ம மெகா பாவை நோம்புல அனுபவிக்க போறோம். நாளை அடுத்த ராமாயண சுவாரஸ்ய சம்பவத்தோட உங்களை சந்திக்கிறேன். ஹரே ராமா, ஹரே கிருஷ்ணா.